Hi friends, welcome to Salem Punitha's Recipes. நம்ம சில ஸ்வீட்ஸை வந்து கடையிலே தான் வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா வீட்டில் செஞ்சால் சரியாகவே வராது. அதே மாதிரி தான் மில்க் கேக்கும். நாம் இந்த ஸ்வீட்டை வெளியில தான் வாங்கி சாப்பிடணும். நமக்கு வீட்டில் செஞ்சால் சரியாகவே வராது, குழப்பலான்னு போயிடும். நமக்கு கட் பண்ணுற அளவுக்கு சரியாகவே வராது. நான் சொல்கிற மெத்தடில் செய்யுங்க, உங்களுக்கும் கடையில் கிடைக்கிற அதே மாதிரியே கிடைக்கும். எப்படி செய்யறது வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், Milk cake பண்ணுறதுக்காக அடிகனமான பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா சுண்டி வரட்டும். இப்போது 1/4 மணி நேரமாக கொதிச்சிட்ருக்கு. நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். இப்போது ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. இது கூட 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாம். பாருங்கள், இது கூட எதையுமே நம்ம சேர்த்த வேண்டாம். நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ நாம் சர்க்கரை கொஞ்சம் பத்தலை, 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா கிளறிட்டே இருக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கிளறணும். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு. நம்ம இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா விடாமல் கிளறணும். நம்ம பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நம்ம கிளறணும். திரும்பவும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்த்த வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இப்போ கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. நாம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு நாம் பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நாம் ஒரு பட்டர் பேப்பர் போட்ட ஒரு பாத்திரத்தில் நம்ம கொஞ்சமாக நெய் விட்டு க்ரீஸ் பண்ணிவிட்டு அதில் நாம் இந்த பால்கோவாவை சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இதை வந்து லெவல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி விட்டு லெவல் பண்ணிக்கலாம். இந்த பால்கோவாவோட சூடு குறையாமல் இருக்கணும். அதுக்கு நம்ம உடனே மூடி போட்டு மூடிடணும். ஆறக்கூடாது. சூடாக இருக்கிறப்பவே நல்லா மூடி போட்டு மூடிட்டு நம்ம டர்க்கி டவலை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும். சூடு வந்து வெளியே போகாமல் இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா உள்ற வந்து நல்லா கலராக இருக்கும். பார்த்தீங்களா, கடையிலலாம் வாங்குறப்ப அந்த மாதிரி நமக்கு வந்து உள்ற கலராக இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நல்லா மொத்தமான டர்க்கி டவலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி டவல் இருந்தால் 2 டவல் கூடையும் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறட்டுங்க. ஒரு 7-8 மணி நேரம் ஆறணும். 7 மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா ஆறிடுச்சு.
இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். நல்லா செட்டாகி இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி கத்தியை வச்சு ஓரத்தில் லூஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம கமுத்தி போட்டுட்டு 2 தட்டு தட்டுனா வந்துடும். இப்போ நம்ம பட்டர் பேப்பரை எடுத்துடலாம். இப்போ பட்டர் பேப்பரை எடுத்துட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, உள்ள நமக்கு நல்லா செவந்து இருக்குது, மேலே வந்து க்ரன்ச்சியாக இருக்குது. நாம் கிளற பக்குவத்தில் தாங்க இருக்குது இந்த கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரியே செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த ஸ்வீட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போ வந்து ஸ்வீட் கடைக்கு போனாலும் இந்த ஸ்வீட்டு தான் வாங்குவாங்க. ஏன்னா அவ்வளோ இஷ்டம். எங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வாங்கிட்டு வந்தால் கூடயும் இந்த ஸ்வீட் வாங்கிட்டு வருவாங்க. அவ்வளோ பிடிக்கும் எங்கள் பசங்களுக்கு. இந்த ஸ்வீட்டு உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போ இதை பிளேட்டில் நம்ம அடுக்கிக்கலாம். பிஸ்தாவை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு நாம் சாப்பிட்டு பார்க்கலாம். நான் சொன்ன இந்த பக்குவத்தில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு வந்து ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.